Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட வாக்கை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது தமிழ் மாதத்தில் பத்தாவது மாதமான தை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. தை மாதத்தில் நிறைய சிறப்பு விஷயங்கள் நடக்கும். அதில் கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள்லாம் ஏற்படும். அந்த கிரக மாற்றங்கள், கிரக நிலைகளோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த தலையெழுத்து மாறுவதை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள், கிரக நிலைகளால் தை முழுக்க உங்களுக்கு இந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது. அந்த சிறப்பு பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி தை மாதத்துக்கு உண்டான சிறப்புகள் வந்து கொஞ்சம் இருக்குது. ஸோ தை மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தை மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. தை மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தை மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை ஈஸியாக நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். அதனால் தை மாதத்துடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. தை முதல் ஆணி வரை உத்தராயணமானது நீடிக்கும். அது மட்டும் இல்லாமல் தை மாத தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி சபால ஏகாதசி என அழைக்கப்படும். தை மாதத்தில் நாம் கொண்டாடப்படக்கூடிய பண்டிகைகள் நம்பிக்கை மற்றும் நேர்மறையான அணுகுமுறையை ஊக்குவிக்கிறது. தை பொங்கல் என்பது சூரியனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு பண்டிகை. மேலும் காணும் பொங்கல் என்பது உறவினர்கள் மற்றும் நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சி பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாள். இதெல்லாம் தையில ரொம்ப விசேஷம். இதை எல்லாத்த விட பஞ்சம் தீர்க்கிற மாதிரி தை மாதமானது அமையுது. விளைச்சல் முடிந்து அறுவடை நடந்து பயிர்கள் அனைத்தும் வீடு சேரக்கூடிய மாதமே தை மாதம். தை முதல் நாள் சூரியனுக்கு அதை படைப்பாங்க. இந்த காலகட்டத்தில் தான் தானிய பயிர்கள், முக்கியமாக நம் தமிழர்கள் அன்றாட உணவான நெல்லானது அதிக அளவில் விளைவிக்க முடியும். சற்று விலை குறைவாகவும் இந்த தையில தான் கிடைக்கும். பெரும்பாலும் ஒரு வருடத்துக்கு தேவையான நெல்லை மக்கள் வாங்கி பத்திரப்படுத்தி கொள்வது தையில தான். வீட்டில் உணவிற்கு பஞ்சமின்றி மகிழ்வோடு இருக்க வழி பிறக்கக்கூடிய காலமாக தை மாதமானது விளங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் உத்தராயண புண்ணிய காலம் என்று இந்த தை மாதமானது சொல்லப்படுது. உத்தராயணம் என்பது வடமொழி சொல்லாகும். வடமொழியில் உத்தரர் என்றால் வடக்கு என்றும் அயனம் என்றால் வழி என்றும் பொருள். நம்ம கண்களுக்கு புலப்படக்கூடிய ஒரே இறைசக்தியாக விளம்புவர் சூரிய பகவான். சூரிய பகவான் தனது பயணத்தை தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காலமே உத்தராயணம் ஆகும். தை மாதத்துல சூரியன் ராசி மண்டலத்துல மகர ராசியில நுழைந்து இருபத்தி ஒன்பது நாட்கள் இருபத்தி ஏழு நிமிடங்கள் பதினாறு வினாடிகள் வரை பயணிப்பாரு.
இப்படி பயணிக்கக்கூடிய இந்த தை மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப விசேஷம். தை மாதம் முதல் ஆனி மாதம் வரையில் ஆறு மாதத்திற்கு உத்தராயணம் நீடிக்கும். இக்காலமானது ஞானத்தை வழங்கக்கூடிய காலமாக கருதப்படுது. இதுவே தேவர்களுடைய காலை பொழுது என்று வேதங்களில் கூட கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் தை மாதத்தில் பூச நட்சத்திரம் ரொம்ப விசேஷம். ஏன்னா தைப்பூச நாளில் தான் அன்னை பார்வதி தேவி அசுரர்களை அழிப்பதற்காக ஆறுமுக கடவுளுக்கு சக்தி வேலை வழங்கியிருக்கிறாரு. அதனால் தைப்பூச திருநாள் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் தை மாதத்தில் இன்னொரு ஸ்பெஷல்னா அது தை அமாவாசையை சொல்லலாம். இது மற்றொரு முக்கிய நாளாக சொல்லப்படுது. இன்றுதான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படக்கூடிய நீத்தார் கடன் வழிபாட்டை மேற்கொள்ளப்படுவது சிறப்பு. ஆறு, குளம், கடல் என அனைத்து நீர்நிலைகள்லையும் பித்திருக்கடன் வழிபாடு மேற்கொள்ளப்படும். அதனால் இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்புறம் தை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதியானது ரத சப்தமியாக சொல்லப்படுது. இந்த நாள் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை தொடங்குறாரு. ரத சப்தமி நாளில் விரதம் மேற்கொள்ளக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு தேக ஆரோக்கியம், நோய் இல்லாமல் புத்திர பெரு, நிலையான செல்வம், பகைவர்களை வெல்லக்கூடிய சக்தி, வெற்றி, நிலம், தானியம் மற்றும் புண்ணியம் ஆகியவெல்லாம் கிடைக்கும். இது ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. அப்புறம் பாவங்கள் போக்கக்கூடிய இந்த தைல சபால ஏகாதசி விசேஷம். தை மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி சபால ஏகாதசி என அழைக்கப்படுது. இந்த நாளில் உண்ணாமல் உறங்காமல் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டால் நாம் முன்பு செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏழைகளுக்கு பழங்களை தானம் செய்யணும், ஒளிமயமான வாழ்க்கை அமையும். அப்புறம் இளவரசன் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்விரதத்தை கடைபிடித்து பாவங்கள் அனைத்தும் நீங்கி அரச பதவியும் பின்னர் வைகுண்ட பதவியும் பெற்றிருக்கிறாரு. அதனால் நாமளும் இந்த நாளில் விரதம் இருந்தால் இந்த மாதிரி பதவிகளை பெற முடியும். அப்புறம் இந்த மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி விசேஷம். அப்புறம் சாவித்திரி கௌரி விரதமும் விசேஷம், பைரவர் வழிபாடு விசேஷம். இந்த தையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப விசேஷம்தான். இப்பேற்பட்ட தை சிறப்புமிக்க மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்தை தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த தை ஃபுல்லாக நடந்துக்குங்க. இந்த தை மாதம் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாயுடைய பார்வையும் சனி மீது பதிகிறது. எனவே வருமானம் எவ்வளவுதான் வந்தாலும் செலவு இருமடங்காக இருக்கும். அதனால் செலவு பண்ணக்கூடிய ரூட்டை வந்து கொஞ்சம் மாற்றுவது உங்களுக்கு நல்லது.
குடும்பத்தில் கூட ஒருவர் பற்றி ஒருவருக்கு உடல்நலக்குறைவு, மருத்துவ செலவு ஏற்படும். அதனால் அதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. சகோதர வர்க்கத்தினருடைய அனுசரிப்பு குறையலாம். அதனால் சகோதர வர்க்கத்தினருடைய அனுசரிப்பை நினச்சி கவலைப்பட வேண்டாம். பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பொறுப்புகள் மாற்றப்படும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு இருக்கிறது உத்தமம். இந்த தைல உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரே வேத வாக்கு அதுதான். அப்புறம் உங்களுக்கு மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் வந்து ரொம்ப விசேஷம். சுக்கிரன் கும்பத்திற்கு சென்ற பிறகும் அவரை செவ்வாய் வந்து பார்க்க போகிறாரு. உங்கள் ராசிக்கு நாலு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக செவ்வாய் வராரு. அவரது பார்வை தொடர்ந்து சுக்கிரன் மீது பதிகிறதுனால சுக்கிர மங்கள யோகம் உங்களுக்கு உருவாகுது. இந்த ஒரு யோகம் உருவாகிறதுனால இல்லத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். இந்த நடைபெறக்கூடிய சுபகாரியங்கள் இருந்த தடைகள்லாம் உங்களுக்கு விலகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன விஷயம் செய்தாலும் அதுக்கும் தடைகள் இல்லாமல் இருக்கும். வீட்டிற்கு தேவைப்படக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம். இதில் வாங்குறதுல கவனம் செலுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது இதுலேயும் இன்ட்ரெஸ்ட் காட்டலாம். இதில் இன்ட்ரெஸ்ட் காட்டாலும் உங்களுக்கு வாங்க முடியும். சகோதரர்கள் வர்த்தகத்தில் பகையை வளர விடாமல் பார்த்து கொள்ளணும். வளர விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெரிய ஆபத்து. அதனால் வளர விடாமல் பார்த்து கொள்வது நல்லது. அப்புறம் வக்ரம் பெறக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்தே இந்த டைம் இருக்கும். இடமாற்றம் வீடு மாற்றம் உறுதியாகலாம். வக்ரம் பெறுவது நன்மையாக கூட உங்களுக்கு சில டைம் இருக்கும். இருந்தாலும் வெற்றிகள் ஸ்தானத்திற்கு அதிபதியாக குரு விளங்குறதுனால பஞ்சாயத்தில் ஏதாவது தொடுத்திருந்தீங்கன்னா அதில் இழுப்பறியான நிலை வந்து இருக்கும். பாக பிரிவினைகள் முடிவடையாது. எதிர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். இல்லத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் என்னதான் செய்தாலும் அவர்கள் நன்றி காட்ட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் நிறைய அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. அப்புறம் தொட்டது துளங்கோ, தொழில் வளம் மேலோங்கோ, மங்கள நிகழ்ச்சிகள் மனையில் நடைபெறும். வீண் வாக்குவாதங்களை கைவிட்டாலே பிரச்சனைகள் ஓரளவு தவிர்க்கலாம். ஆடை ஆபரண சேர்க்கையானது உண்டு. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும். இருப்பினும் ஏழரை சனியுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால எதையும் திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நினச்சது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பிளான் பண்ணி தான் எல்லாத்தையுமே வந்து பண்ணணும். அப்போ தான் உங்களுடைய செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றியானது கிடைக்கும். அப்புறம் திடீர் மாற்றமும் ஏற்றமும் வரலாம். உத்தியோகத்தில் கூட உயர் பதவிகள் கிடைப்பதற்கு அறிகுறி தோன்றுது.
வேலை மாற்றம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சரளமாக இருக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நட்பால் நன்மை உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு உண்டு. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்பு வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு திட்டமிட்ட காரியம் சிறப்பாக நடைபெறும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து வருமானம் உயரும். இந்த மாதிரியான பலன்கள் தாங்க இந்த தைல உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.